இப்போ கொஞ்ச காலம் வந்து திருவண்ணாமலையில் தங்கியிருக்கிறேன். அப்போ ஒரு சில தினங்களுக்கு முன்னால் வேலூர்ல இருந்து ஒரு கணித ஆசிரியர் அவர் வந்திருந்தார். அப்போ நாங்கள் இருக்கிற இடங்கள்லேயே நம்முடைய நூல்கள்லாம் கூட இருக்குது. அப்போ அந்த நூல்களில் அவர் எந்த நூலை படிக்கலாம், எது பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ எனக்கு அவரை பற்றிய ஒரு ஐடியா எனக்கு இல்லை. அவர் எது அவர் விரும்புகிறாரு, என்ன மாதிரி தான் அவருக்கு பிடித்தமாக இருக்கும்ங்கிற மாதிரி இருந்தது. அவர் நம்முடைய நூல்களில் வந்து ஞான விடுதலைங்கிற நூலை படிச்சிருக்கிறார். அப்போ அது சம்பந்தமாக எனக்கு விடுதலை வேணும், அந்த விடுதலையை தர்ற மாதிரி ஒரு நூல்கள் கொடுங்க என்ன மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ நம்ம ஆன்மீகமாக சில தத்துவங்களை டீல் பண்ணுற மாதிரியும் நம்ம எழுதின நூல்களில் சில இருக்கு. அப்போ அந்த நூல்களெல்லாம் எடுத்து கொஞ்சம் டீப்பாக நீங்கள் வேணுமா, டீப்பாக உங்களுக்கு தத்துவங்களை ஆனால் ஆராய்ச்சி பண்ணுற மாதிரி வேணுமான்னு சொல்லி அதை எடுத்து காட்டும் பொழுது, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு தத்துவமே வேண்டாம், ஞானமே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எனக்கு விடுதலை மட்டும்தான் வேணுங்கிறார். ஆன்மீகமே எனக்கு தேவையில்லைன்ட்டார். விடுதலை மட்டும் தந்தா போதும், ஆன்மீகமும் வேண்டாம், ஞானமும் வேண்டாம், பக்தியும் வேண்டாம், தத்துவங்களும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், எனக்கு விடுதலை தர்ற மாதிரி ஏதாவது நூல் இருந்தால் கொடுங்க என்ன சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார். சரின்னு சொல்லி அவருக்கு அந்த கவலைகள் அனைத்திற்கும் தீர்வுன்ட்டு ஒரு நூல், அது வந்து கொஞ்சம் மனோதத்துவ ரீதியாக மட்டும்தான் இருக்கும். சரி, அந்த நூலை எடுத்து அவர்கிட்ட கொடுத்தேன். பிறகு அதுக்கப்புறம் அதை படித்து பார்த்துட்டு பிறகு ஒரு வாரம் கழிச்சு வந்தார். வந்து உங்கள்கிட்ட இருக்க எல்லா நூலையும் என்கிட்ட தந்துருங்கன்னு சொல்லி எல்லா நூலையும் வாங்கிட்டு போயிட்டார். அதான் இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம ஆன்மீகம் ஞானம் சொன்னா நம்ம ஏதோ சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் போல, நம்முடைய வாழ்க்கைக்கு தொடர்பு இல்லாத ஒரு விஷயம் போலங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கு. ஏன்னா சிலவங்க வந்து ஆன்மீகம்னு சொல்லி சொன்னாலே அது ஒரு யதார்த்தமான வாழ்க்கையோட தொடர்பு இல்லாத ஒன்று போல, நம்ம தனியாக இங்கே என்னதோ ஒன்று பண்ணி நம்ம ஞானத்தை அடைகிறது, தவம் பண்றது, அப்படி நம்ம வாழ்க்கையை கொண்டு போயிடணும் போல இந்த மாதிரி ஒரு எண்ணத்தை அது கிரியேட் பண்ணிடும். அதனால அவர் கேட்டதெல்லாம் அர்த்தம் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து நம்ம என்ன கண்ணோட்டத்தில் இருக்கோமோ அந்த கண்ணோட்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம எல்லா சிலதை வந்து நம்ம கிராஸ் பண்ணிக்கணும்.
நான் வந்து 71ஆம் வருஷம் இங்கே வந்து சட்டக்கல்லூரியில் ஜாயின் பண்ணேன் சென்னையில். அப்போ 71வது வருஷத்தில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவில் சென்னையில் மட்டும்தான் சட்டக்கல்லூரி இருந்தது. அப்போ நாங்கள் வந்து ஜாயின் பண்ணும் பொழுது ஃபஸ்ட் டைமாக அப்போ நான் வந்து அது வரைக்கும் யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கிடலாம் லா காலேஜில். நம்ம என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், எந்த கோர்ஸுமே கிடைக்கலன்னா கடைசியாக லா வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. அதனால சொன்னால் இங்கே வந்து ஃப்ரீயாக இருக்கும், யார் வேணாலும் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாங்கிற மாதிரி இருக்கும். நான் 71ல் தான் முதல் முதலாக வந்து அப்போ தான் இன்டர்வியூ வச்சாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அப்ளிகேஷன்ஸ் நிறையா வந்திருக்குன்னு சொல்லி கொஞ்சம் இன்டர்வியூ வச்சுருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து ஓரளவு பிஏ முடிச்சதில் வந்து மார்க் கொஞ்சம் அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருந்தனால அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் இருந்தாலும் இன்டர்வியூ அட்டன் பண்ண வேண்டியிருந்தது. அப்போ அதை பற்றி நாங்கள் கொஞ்சம் அட்வான்ஸாக ஒரு 1 வீக் முன்னால் வந்திருந்தோம். அப்போ நானும் என்னுடைய ஃபாதரும் சென்னை வந்திருந்தோம். சென்னை வந்திருக்கும் பொழுது இங்கே ஒரு வழக்கறிஞர், எனக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர் வந்து திருவல்லிக்கேணியில் இருந்தார். அப்போ அவரை சந்திக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்போ அங்கே வந்து அந்த ஆஃபீஸில் நாங்கள் போன நேரத்தில் அந்த வழக்கறிஞர் இல்லை. அவர் வர்றதுக்கு ஒரு 8 மணி ஆயிரம் இரவு, நீங்கள் எங்கேயாவது போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நானும் என்னுடைய தகப்பனாரும் வந்திருந்தோம். அப்போ சரி சும்மா தானே இருக்கிறோம், நாங்கள் வந்து ஈவினிங்கே வந்துட்டோம், சரி சும்மா தான் இருக்கோம்னு சொல்லி, நான் எங்களுக்கு சென்னை புதுசு, அது வரைக்கும் சென்னையே பார்த்ததில்லை. சரி அப்படி அப்படியே போயிட்டு இருப்போம்னு சொல்லி ஒரு திருவழி அப்படியே போயிட்டு இருந்தோம். அப்படி கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து போயிட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு கடற்கரை பகுதி வந்தது. கடற்கரை பகுதியில் கொஞ்சம் இந்த கட்டு மரங்கள், இந்த போட்ஸ் இதெல்லாம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அப்போ நானும் ஃபாதரும் அதில் போய் உட்காந்து கொஞ்சம் சுண்டல் இதெல்லாம் வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சுண்டல் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். அதாவது சென்னையில் வந்து மெரினா பீச்னுட்டு ஒன்று இருக்குது, அந்த மெரினா பீச்சுக்கு ஒரு நாள் போகணும்னு சொல்லி நாங்கள் பேசிக்கிட்டோம். ஆனால் பிறகு நம்ம அங்கே தான் அப்புறம் 3 வருஷம் அங்கே தான் சென்னையில் தான் படித்தேன். இப்போ நாங்கள் எதில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம் அதான் மெரினா பீச்சுன்னுட்டு பிறகு தான் தெரிஞ்சது. ஆனால் மெரினா பீச்சிலே உட்காந்துக்கிட்டு ஒரு நாள் மெரினா பீச்சுக்கு போகணும்னு சொல்லி நாங்களே பேசிக்கிட்டோம். இப்போ இந்த மாதிரி தான் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த ஞானம் அடைகிறதுங்கிறது வந்து நம்முடைய வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் அது சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயமாக அது அப்படி திரிவுபட்டுருக்கு. அதனாலதான் என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு பிரம்மாண்டமா ஆகிப்போச்சு. இது ஏதோ நம்ம வாழ்க்கையோட தொடர்பு இல்லாத ஒரு விஷயம் போல அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டத்தை நம்ம அமைச்சுக்கிட்டோம்.
ஆனா என்னன்னு சொன்னா, ஒரு ஆரம்ப காலத்துல ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்தா தான் சில இதுகளுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். இப்ப இந்த ஏன் வந்து ஆன்மீகத்தை அப்படி பிரம்மாண்டப்படுத்துறாங்க, ஏன் வந்து ஆன்மீகம் தேவைப்படுது? இப்ப நம்ம ஆன்மீகமே இல்லைன்னு வச்சுக்கிறோம், ஆன்மீகமே கிடையாது, மதங்களே கிடையாது, ஆன்மீக தலைவர்களே கிடையாது, ஆன்மீக நூல்களே கிடையாது, ஆன்மீக கல்வியே கிடையாதுன்னு சொல்லி வச்சா நம்ம என்ன நிலையில இருப்போம்? இப்ப நமக்கு இப்போ சாதாரணமா சராசரியா நம்ம பாக்குறோம், மக்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்கு. ஒரு சாதாரண ஒரு எந்த ஒரு கிராமத்தை எடுத்துட்டோம்னா கிராமத்துல உள்ளவங்க மக்கள் வந்து நல்லா நல்ல மனிதர்களா இருப்பாங்க, ரொம்ப எளிமையா இருப்பாங்க, பிரச்சனைகள் ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப குறைவா இருக்கும். சரி, அவங்க சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, நீங்க பாருங்க, சில கிராமங்கள்ல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நல்ல வேலைக்கெல்லாம் போவாங்க. சாயங்காலம் ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட 90% பேர் நல்லா ட்ரிங்க்ஸ் போட போயிடுவாங்க. அப்ப ஏன்னு சொல்லி சொன்னா அவங்க வந்து அவங்ககிட்ட இருந்தே தப்பிச்சு போற முயற்சி தான். நம்ம ட்ரிங்க்ஸ் போடுறதுங்கிறது நம்ம சரியா இல்லை, நம்ம ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கோம், நம்ம தப்பிச்சு போயிடணும், எங்கேயோ போயிடணும்னு சொல்லி நம்ம ஒரு தப்பிச்சு போற முயற்சிக்காக ட்ரிங்க்ஸ் போடுறதுக்கு போயிடறோம். இப்ப இதுதான் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா எத்தனையோ விதமான கேளிக்கைகள், எத்தனை விதமான இதுகள் எல்லாமே இந்த உலகில் நிறைஞ்சு கிடக்குது. போட்டி, பொறாமை, ஒருத்தர் ஒருத்தர் இனக்கலவரம், மத கலவரம்னு சொல்லி எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்றதுன்னா, அவங்க போக்கில் அப்படியே நீங்க போங்கன்னு விட்டாச்சுன்னு சொல்லி சொன்னா எல்லாரும் அப்படியே தான் போயிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்கள கொஞ்சம் நெறிப்படுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னா அப்பந்தான் ஆன்மீகமே தேவைப்படும். அப்போ ஆன்மீகத்தை வந்து ஒரு பிரம்மாண்டப்படுத்தி சொன்னா தான், நீங்க வந்தாதான் உனக்கு பிரம்மாண்டமான அனுபவங்கள்லாம் கிடைக்கும், பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லும் பொழுதுதான் ஒரு ஆன்மீகத்துல ஒரு ஈடுபாடு வரும். பிறகு அந்த ஈடுபாடு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, நிறைய பேர் வந்தாலும் அந்த ஆன்மீகத்துக்குள்ளேயே தங்கி போயிடுறாங்க. ஆன்மீகங்கிறது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு விஷயம்தான். இப்ப நம்ம வந்து பாடம் படிக்கிறதுக்காக பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னு சொன்னா பள்ளிக்கூடமே தங்கிடக்கூடாது. பாடத்தை படிச்சு வீட்டுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டிய பணிகளை செய்யணும். அப்ப என்னன்னு சொல்லி சொன்னா அந்த ஆன்மீகங்கிறதே வந்து ஒரு தற்காலிகமான ஒரு முயற்சி களம். இப்ப நிறைய பேர் என்னன்னு சொல்லி சொன்னா ஆன்மீகங்கிறதே ஒரு பிரம்மாண்டம்னா ரொம்ப பிரம்மாண்டப்படுத்திடுறாங்க. அங்க போறது வந்து பிரம்மாண்டமான விஷயம்னு சொல்லி சிலவங்க எல்லாம் பண்ணானுக்கு உதாரணமா ரமண மகரிஷி எடுத்துக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அவரு எல்லாத்தையும் திறந்து அவர் பாட்டு சன்னியாசம் போயிடுறாரு. சன்னியாசம் போன பிறகு அவருடைய தாயாரோட வந்து அழுது கூப்பிடுறாங்க, இல்லவே முடியவே முடியாது நீ சொல்லி மறுத்துறார்.
அப்போ அதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா, அவங்களுக்கு வந்து இந்த ஆன்மீக உலகத்துக்கு மேல ஒரு ஈடுபாடு, ஒரு பிரம்மாண்டமான விஷயம், பிரம்மாண்டமான இடத்துக்கு வந்துடணும், பிரம்மாண்டமான இடத்துல இருக்கணுங்கிற மாதிரி ஒரு ஈடுபாடோட இருந்து பிரம்மாண்டப்படுத்திடுறாங்க. பிறகு அவரே என்ன பண்ணிடுறாரு, அப்புறம் ஒரு லேட்டஸ்ட் ஸ்டேஜில் ரமணரே சொல்றாரு, நான் வீட்டில இருந்து வந்திருக்க வேண்டிய அவசியமே கூட கிடையாது, நான் சாதாரண ஒரு சராசரி மனிதனா இருந்து ஒரு திருமணம் பண்ணிட்டு கூட நான் வாழ்ந்திருக்கலாம், அதனால எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ஆன்மீகத்துக்கு அதுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது, ஒரு சராசரி மனிதனா இருந்து கூட நான் அந்த நிலைக்கு வந்திருக்கலாம்னு சொல்லி லேட்டரா அப்புறம் அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்போ உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த ஆன்மீகங்கிறதே வந்து ஒரு தற்காலிகமா நம்மளை வந்து பயிற்சி பண்ணி நம்மளை சரி பண்ணக்கூடிய ஒரு கூடம் தான், நம்மளை டியூன் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான். நம்ம கடைசி வரைக்கும் அங்கேயே தங்கியிருந்து நிம்மதியா உட்கார்ந்துருக்கணுங்கிற ஒரு இடம் இல்லை. அப்ப உண்மையான இது என்னன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய யதார்த்தமான வாழ்க்கை தான் வந்து ஒரு ஆன்மீகத்துக்கான ஒரு இடமே ஒழிய, நம்ம ஆன்மீகங்கிறது வாழ்க்கையிலிருந்து செப்பரேட் பண்ணி நம்ம தனிச்சிருந்து வாழணும், ஆன்மீக வாழ்க்கை வாழணும், உலகியல் வாழ்க்கையை புறக்கணிங்கிறோங்கிற அம்சத்துல அப்படி ஒரு ஆன்மீகமே கிடையாது. ஆனா என்னன்னு சொன்னா, ஒரு கருத்து நிலவர மாதிரி அமைஞ்சு போயிடும். இப்ப அதனாலதான் அவர் என்ன கேட்கிறாருன்னு சொல்லி சொன்னா, சிலவங்க வந்து ஆன்மீகத்தோட பயப்படவும் செய்யறாங்க. ஏன்னா ஆன்மீகத்துல போயிட்டோம்னு சொல்லி சொன்னா நம்ம மனைவி மக்களை விட்டுருவோம், நம்முடைய தொழில் போயிடும், நம்முடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும்னு சொல்லி அப்ப ஆன்மீகத்தோடு பயப்படக்கூடிய அம்சமும் சிலவங்களுக்கு ஏற்பட்டது. ஆனா உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா, ஆன்மீகம் வேற உலகியல் வேறன்னுட்டே கிடையாது. ஞானங்கிறதே வந்து நம்ம வாழ்க்கையை சரியான முறையில எப்படி வாழ்றதுங்கிறது தெரிஞ்சுக்கிடக்கூடிய ஒரு தற்காலிகமான ஒரு பயிற்சி களம்தான் வந்து ஆன்மீக உலகமே ஒழிய, ஒரு ஆன்மீக உலகம்னு சொல்லி ஒரு தனியாக கிடையவே கிடையாது. ஆனா என்னன்னு சொன்னா, ஒரு பிரம்மாண்டப்படுத்துனதுனால நம்ம அதை கண்டு சிலவங்க அது மேல அட்ராக்ஷனும் ஏற்படுது, அதை கண்டு பயமும் ஏற்படுது. சிலவங்க பிரம்மாண்டப்படுத்தணும்னா அது மேல ஆர்வம் ஏற்பட்டுருது. சிலவங்க இவ்வளவு பிரம்மாண்டம் உடனே எனக்கு வேண்டாம்ப்பான்னு சொல்லி பயப்பம் வந்துடுது. அப்போ உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா, நம்மளை நாமளே சரியா புரிஞ்சுக்கிட்டு சரியான வாழ்க்கையை வாழ்றதுதான் அது ஆன்மீகமும் ஆன்மீகமா எடுத்துட்டாலும் சரி, நம்முடைய வாழ்வியல் அம்சமா எடுத்துட்டாலும் சரி, ரெண்டும் ஒண்ணும். இப்ப நம்ம வந்து இந்த வாழ்க்கையே நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம ஒரு சராசரி மனிதனா நம்ம வாழ்க்கையை எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா, நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கையில நமக்கு என்னதான் பிரச்சனைகள் இருக்கு, உண்மையில நம்ம எதை தேடிட்டு இருக்கிறோம், நம்ம உண்மையிலே நமக்கு என்ன தேவை, இப்போ உதாரணமா ஒரு சின்ன உதாரணத்தை எடுத்துக்கலாம். ஒரு அருமையான கார் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 50 லட்ச ரூபா பெறுமதியான கார், எல்லா வசதிகளோடும் இருக்கு, ஒரு புது மாடலா இருக்குது. அந்த காரை வந்து நமக்கு பார்த்தா நமக்கு என்ன தோணுது, அந்த கார் நமக்கு சொந்தமா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும்னு சொல்லி நமக்கு தோணும். அதே மாதிரி ஒரு நல்ல அருமையான பங்களா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 5 கோடி ரூபா பெறுமதியான ஒரு பெரிய பங்களா, எல்லா விதமான லக்ஸரிஸோட ஒரு பெரிய பங்களா ஒன்று இருக்கு. அதை பார்த்தோம்னா நமக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி சொன்னா, அந்த மாதிரி ஒரு பங்களா நமக்கே சொந்தமா இருந்ததுன்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் சொல்லி நமக்கு தோணும். அந்த பங்களாவையும் காரையும் உங்களுக்கே தந்துடுறோம், நீங்களே வச்சுக்கிடுங்க, நீ மட்டும் கொடுத்தாச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, அது வந்தோடனே சந்தோஷம் வந்துடும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த பங்களா வந்ததுல இருந்து உங்களுக்கு துக்கமும் துயரமும் பயமும் பிரச்சனையுமா வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பங்களாவினாலையும் அந்த கார்னாலையும் உங்களுக்கு ஒரே பிரச்சனை, ஒரே துக்கமும் துயரமும் வந்துன்னு சொல்லி சொன்னா, அந்த காரை நம்ம விரும்புவோமா, அந்த பங்களாவை நம்ம விரும்புவோமா? அப்ப உண்மையில நம்ம எதை விரும்புறோம்னு சொல்லி சொன்னா, நம்ம மன மகிழ்ச்சி தான் விரும்புறோம், மன சந்தோஷம் தான் விரும்புறோம். நம்ம காரையோ பங்களாயோ விரும்பல. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம மன மகிழ்ச்சிக்கும் மன சந்தோஷத்துக்கும் அந்த காரும் பங்களாவும் உதவி பண்ணணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் நம்ம அந்த காரையும் பங்களா விரும்புறோம் ஒழிய காரும் பங்களாவும் நமக்கு தேவைப்படலை. உண்மையிலேயே நம்ம விரும்புறது நம்முடைய மன உணர்ச்சியை தான் விரும்புறோம். நம்மளுக்கு துன்பப்படுத்துறது மன உணர்ச்சி தான் துன்பப்படுத்துது, நம்மளை சந்தோஷப்படுத்துறது நம்முடைய மன உணர்ச்சி தான் சந்தோஷப்படுத்துது. அப்ப நம்ம எதை விரும்புறோம் எதை வெறுக்கிறோம்னு சொல்லி சொன்னா, மன உணர்ச்சியை தான் விரும்புறோம், மன உணர்ச்சியை தான் வெறுக்கிறோம். புறப்பொருள் வந்து ஒரு காரணம் தான். நம்ம உண்மையா நம்ம நாடுறது மன அம்சத்தை தான் தேடுறோம், புறப்பொருளை தேடவே இல்லை, புறப்பொருளை நம்ம வெறுக்கவே இல்லை. நம்ம டிமாண்ட் பண்றது எல்லாமே மன உணர்வுகளை தான் விரும்புறோம். நல்ல உணர்வா இருந்தா விரும்புறோம், மோசமான உணர்வா இருந்தா வெறுக்கிறோம். இப்ப இதுதான் உண்மையாவே இருக்கு. அப்ப இந்த மன உணர்வுக்கும் நம்முடைய சந்தோஷத்துக்கும் நம்முடைய துக்கத்துக்கும் இந்த புறப்பொருள் வந்து காரணமா, புற அம்சங்கள் காரணமா? புறப்பொருள் இருந்ததுன்னு சொல்லி சொன்னா சந்தோஷமாகவோ, புறப்பொருள் இருந்தா துக்கமாகவோ நமக்கு ஏற்படுமா? இப்ப நம்ம ஒரு சின்ன உதாரணத்தை எடுத்துக்கலாம். இப்ப நாம ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில வேலை பார்க்கிறோம்.
ரெண்டு பேருக்கும் மாதம் 25,000 ரூபாய் சம்பளம். ரெண்டு பேரும் எங்கள் வீட்டில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கலாங்க, அதே மாதிரி தான் உங்கள் வீட்டிலேயும் உறுப்பினர்கள். எனக்கு மாதம் 20,000 ரூபாய் செலவாகுது, உங்களுக்கு மாதம் 20,000 ரூபாய் செலவாகுது. நீங்களும் 5,000 ரூபாய் சேமிக்கிறீங்க, நானும் 5,000 ரூபாய் சேமிக்கிறேன். வரவு செலவெல்லாம் ஒரே ஸ்டேட்டஸில் இருக்கிறோம். வேற எந்த சொத்துமே நமக்கு கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு டூர் போகிறோம். நம்ம ட்ரெயினை விட்டு கீழே இறங்கும் போது பார்த்தா என்கிட்ட உள்ள பணமும் போயிருது, உங்கள்கிட்ட உள்ள பணமும் போயிருது. யாரோ பிக் பாக்கெட் அடிச்சுட்டாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் வருத்தம் இருக்கதான் செய்யும். நம்ம பணம்லாம் போயிட்டு தாங்கிற வருத்தம் நமக்கு இருக்கும். ஆனால் ரெண்டு பேருடைய வருத்தமும் ஒரே மாதிரி இருக்குமா? இப்போ நீங்க வந்து உங்களுக்கு உள்ள இழப்பை வந்து ஈஸியாக எடுத்துக்கிடலாம். நான் வந்து அதை டென்ஷனாக, நான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக டென்ஷன் அடையலாம். இப்போ இதுக்கு என்ன காரணம்? ஏன்னா சம்பவம், சூழ்நிலை, நம்முடைய ஸ்டேட்டஸ் எல்லாம் ஒன்று போல தான் இருக்கு. ஆனால் நம்முடைய மன உணர்வுகள் மட்டும், மன அனுபவம் மட்டும் வித்தியாசப்படுது. அப்போ அதுக்கு என்ன காரணம்? இப்போ இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நம்முடைய மனோ இயல்பு தான் நமக்கு காரணம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனோ இயல்பு இருக்கு. அப்ப அந்த மனோ இயல்பு தான் நம்முடைய மனோ அனுபவங்களுக்கு காரணமா இருக்கு. புற பொருள் ஒரு காரணமா இருந்தாலும் கூட அந்த டிசைடிங் ஃபேக்டருங்கிறது வந்து நம்முடைய மனோ இயல்பு தான். அந்த மனோ இயல்பு வந்து சரியாயிட்டோம்னு சொல்லி சொன்னா புறப்பொருளில் உள்ள மேட்டர்களோ பிரச்சனைகளோ நமக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது.